Tamil Nadu அவங்களுடைய கணக்குல எச் ராஜா சொல்றது இந்து விரோத ஆட்சி நடக்கக்கூடிய tamilnadu. ரைட், இந்து விரோத ஆட்சி நடக்கக்கூடிய tamilnadu. இங்க இந்து விரோத ஆட்சி நடக்குது. இந்துக்கள் தீபம் ஏத்துறதுக்கு கூட அனுமதி கொடுக்க மாட்டார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ரைட்டு, வட மாநிலத்தில் உன் ஆட்சி நடக்குது இல்ல, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார்.
ராமநாதபுரம் அரசு பணிமனை அருகே தமுமுக சார்பில் பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டதை கண்டித்து மாபெரும் கருப்பு துண்டு அணிந்து ஆர்ப்பாட்டம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மக்களின் வாழ்வுரிமை மற்றும் வாக்குரிமைக்கும் வழிபாட்டுரிமைக்கும் அரசியல் சாசனம் தந்துள்ள அனைத்து உரிமைகளையும் பாதுகாத்திட தமுமுக இன்று கருப்பு துண்டு அணிந்து கோரிக்கை போராட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி மாநில தமுமுக துணை பொதுச் செயலாளர் சலிமுல்லா கான் தலைமையில் நடைபெற்றது. மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது, தமுமுக மாநில செயலாளர் தொண்டி சாதிக் பாட்ஷா மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார்.